ஹாய், நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு கதம்ப சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். 5 வகை, 7 வகை, 9 வகை காய்கறி போட்டு சாம்பார் வைப்பாங்க. இன்றைக்கி நம்ம 9 வகை காய்கறி போட்டு கதம்ப சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கதம்ப சாம்பாருக்கு 9 விதமான காய்கறிங்க இவ்வளோதாங்க. முருங்கைக்காய், ஒரு முள்ளங்கி, ஒரு மாங்காய், ஒரு சவ் சவ், கொஞ்சம் பீன்ஸு, ஒரு 2 கேரட்டு, கொஞ்சம் அவரைக்காய், 2 கத்திரிக்காய், ஒரு நூக்கில். இவ்வளோதாங்க நம்ம 9 விதமான காய்கறியும் நம்ம போட போகிறோம். குக்கர் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த 200 கிராம் துவரம் பருப்பை குக்கரில் போட்டுக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். முதல்ல பருப்பு நல்லா கழுவி விடுவோம். பருப்பை கழுவி தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுங்க. இப்போ வேற ஒரு தண்ணி ஊற்றிக்கலாம். இது பருப்பு ஊற வைக்கிறதுக்கு. பருப்பு நல்லா ஊறட்டும், ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நம்ம உரித்து கட் பண்ணி வச்சாச்சுங்க. பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் கதம்ப சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்று போட்டுக்கலாம். அதில் பருப்பு போட வேண்டியதில் போட்டாச்சுங்க அவிக்கிறதுக்கு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாங்க. இப்போ விசிலை போட்டுக்குவோம். 3 விசில் வந்ததும் நம்ம எடுத்துருவோம். 3 விசில் வந்துருச்சுங்க. நம்ம குக்கர் எடுத்துருவோம். இப்போ சாம்பார் செய்ய ஒரு பாத்திரத்தை வச்சுக்குவோம் அடுப்பில். பாத்திரம் நல்லா காஞ்சி போச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். நம்ம கடுகு போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
தட்டி வச்சுக்க பூண்டை போட்டுக்கோங்க. தோலோடு இருக்கு, தோல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகாய் ஒரு 4லேருந்து 5 போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் அரை கப்புங்க, பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நல்லா வதக்குவோம். நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் உருவி போட்டுக்குவோம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம காய்கறி போட்டுக்கலாம். நூக்கல் போட்டுக்கிறேங்க. கட் பண்ணி வச்சு அவரைக்காய் போட்டுக்கிறேன். கேரட் போட்டுக்கிறேன். சவுச்சவ் போட்டுக்கிறேன். முருங்கைக்காய் போட்டுக்கிறேன். முள்ளங்கி போட்டுக்கிறேன். மாங்காய் போட்டுக்கிறேன். பீன்ஸ் போட்டுக்கிறேன். கத்திரிக்காய் போட்டுக்கிறேன். 9 வித காய் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம நல்லா கலரிக்குவோம். நான் மாங்காவை கொஞ்சமாக தாங்க போட்டிருக்கேன், ரொம்ப புளிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு பாதி மாங்காய் தான் போட்டிருக்கேன்.
புளிப்புக்காக நீங்கள் மாங்காய் சேர்க்குறீங்க. மாங்காய் இல்லைன்னா என்ன பண்ணலாம்?
புளி விட்டுக்கலாமா? புளி சேர்க்காதவங்க மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் இருந்தால் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் புளி விட்டுக்கலாம். குழம்பு தகுந்த மாதிரி பருப்பு அதிகமாக போட்டு குழம்பு வச்சிங்கன்னா அது எலுமிச்சை சைஸ் போடலாம். இல்லை கொஞ்சமாக செய்கிற மாதிரி இருந்தால் சின்னதாக நெல்லிக்காய் சைஸில் நீங்கள் போட்டுக்கலாம். புளி.
இப்போ நம்ம மாங்காய்க்கு பதிலாக புளி போடுறோம்ல, அப்போ வந்து அந்த ஃப்ளேவர் மாறுமா?
ஆமாம், இல்லை மாறாது. குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது மீடியமான சைஸ் தான். தனியாத்தூள் 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், சின்ன ஸ்பூனில். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டால் போதுங்க, ரொம்ப போட வேணாம். இப்போ நல்லா கலரிக்குவோம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டால் போதுங்க. தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிருக்கேன். இப்போ அரை சொம்பு ஊற்றுறேன்.
மூடி போட்டுக்கலாங்க. காய் நல்லா வேகட்டும், ஒரு அரை வேக்காடை வேகட்டும். குழம்பு கொதிக்கிட்டுங்க. அது வரைக்கும் நம்ம பருப்பு கடைஞ்சிக்குவோம். பருப்பு நல்லா வெந்துடுச்சுங்க. நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிடுவோம். பருப்பில் இருக்க தண்ணியெல்லாம். நம்ம மத்து போட்டு கடையணுன்ற அவசியம் இல்லை, நம்ம கரண்டிலே கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி குண்டு கரண்டி போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாங்க. இந்த சாம்பாரில் பூண்டு தாங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம எப்படி வெங்காயம் தக்காளி எல்லாம் போடுறோமோ அந்த அளவுக்கு பூண்டு போட்டாக்கா சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த பருப்பு கடைஞ்சதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு சாப்பிட வேணும்னாக்கா இந்த பருப்பு கடைஞ்சி பருப்பை சாப்பாட்டில் போட்டு கொஞ்சம் உப்பும் நெய்யும் ஊற்றி கலந்து கொடுத்தாங்க நல்லாயிருக்கும் சாப்பிட குழந்தைங்களுக்கு. பருப்பு சாதம் எங்களுக்கு தகுந்த மாதிரி குழம்புக்கு காரம் திட்டமாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவோ இல்லை குறைவாவோ நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். பருப்பு சாம்பார் வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தாங்க கதம்ப சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும், கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். பருப்பு நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ இந்த பருப்பு தண்ணி இதில் ஊற்றிக்குவோம். இப்போ நம்ம இதை குழம்புல ஊற்ற போகிறோம். காய் நல்லா அரை வேக்காடு வெந்திருக்கும். இப்போ கடைஞ்ச பருப்பை குழம்புல ஊற்றிக்கலாம். காய் நல்லா வெந்திருக்குது. இப்போ கடைஞ்ச பருப்பு ஊற்றுறோம். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோங்க.
இந்த சாம்பாருக்கு ஏன் கதம்ப சாம்பார்னு பேர் வச்சாங்க?
கதம்ப சாம்பார்னா அந்த காலத்துலலாம் பெரியவங்க, மாமியார், அத்தை, மாமி, அம்மா, பாட்டி இவங்கெல்லாம் வந்து வந்து கதம்ப பூ வைப்பாங்க. கதம்ப பூ அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் வைப்பாங்க தலையில். அதில் ஒவ்வொரு விதமான பூவெல்லாம் அதில் இருக்கும். அந்த பூவில் பார்த்தீங்கன்னா தாழம்பூவு, பன்னீர் ரோஸு, மல்லி, சம்பங்கி பூவு, மறிக்கொழுந்து, அதுக்கப்புறம் கனகாம்பரம், கருநீலம் பூவு, தவணம் இருந்தால் கூட தவணத்தையும் சேர்த்து வச்சு கட்டுவாங்க. கொஞ்சம் தான் வைப்பாங்க. அந்த பூ தலையில் வச்சதுக்கப்புறம் நல்லா வாசனையாக இருக்கும். அது காஞ்சதுக்கப்புறம் கூட வாசனையாக இருக்கும். அதில் எப்படி ஒவ்வொரு பூவாக வச்சு கட்டியிருக்காங்களோ வாசனைக்காக, அந்த மாதிரி இதில் ஒவ்வொரு விதமான காய்கறிகளாக போட்டு குழம்பு வைக்கிறதுனால தான் இதுக்கு பேர் கதம்ப சாம்பார்னு பேர் சொல்லுவாங்க. நான் எங்கள் பாட்டிக்கிட்டலாம் கேட்கும்போது சொல்லுவாங்க, என்ன இத்தனை விதமான காய்கறி போடுறீங்களா என்னன்னு கேட்டாக்கா, இதுதான் கதம்ப சாம்பார்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் அத்தனை வகை காய்கறி இதில் போடுவாங்க. ஒவ்வொரு காய்கறியும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு ஒரு வாசனையாகவும் இருக்கும். நான் அதுக்காக இதுக்கு பேர் கதம்ப சாம்பார். இந்த சாம்பார் எப்போல்லாம் செய்வாங்கன்னா, வீட்டில் ஒரு விசேஷம், ஒரு பண்டிகை நாள், கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அந்த டைமில் இந்த கதம்ப சாம்பார் செய்வாங்க. அப்போ எல்லோரும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்றவங்க கூட கொஞ்சம் அதிகமாக போட்டு சாப்பிடுவாங்க. நம்ம இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாங்க குழம்புல. கொத்தமல்லி போட்டு ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மூடி போட்டுக்கலாம். நம்ம அடுப்பு இப்போ ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சூப்பரான கதம்ப சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பு நல்லா திக்காக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி காய்கறியெல்லாம் போடும்போது பருப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டால் குழம்பு திக்காக இருக்கும். பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். நம்ம இதில் பாசிப்பருப்பு கலக்கலை, சாம்பார் பொடி போடலை, நெய் போடலை, வெல்லம் கூட போடலை. சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக கதம்ப சாம்பார் ரெடி ஆயிடுச்சுமா. என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்கள் நிறைய ரெசிபி பார்க்கணும்னா மறக்காம செல்வி ஹோம்மேட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் சிம்ல கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு தேடி வரும். இதே போல் ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய் பாய்.